அந்த அறிக்கையில் நீதிமன்ற உத்தரவு என்ன சொல்லியிருக்கிறது? இவர்களுக்கு மாற்று இடம் ஒதுக்கிவிட்டு தான் அந்த இடத்தை காலி செய்ய வேண்டும் என்று இருக்கும்பொழுது நீங்கள் நீதிமன்றத்தின் உத்தரவை மதிக்காமல் அந்த வீடுகளை இடித்தது தவறு. அதற்கு பிறகு கூட இந்த விடியா திமுக அரசும் இந்த பகுதி மக்களின் ஓட்டுகளை வாங்கி 4 முறை வெற்றி பெற்ற திரு ஆர் காந்தி அவர்களும் அரசு உயர் அதிகாரிகளும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் எருமாட்டு மேல பெய்த மழை போல இந்த ஆர்ப்பாட்டம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைத்திடுவதற்காக வேண்டி இந்த ஆர்ப்பாட்டம் செவிடன் காதில் ஊதிய சங்காக உள்ள இந்த அரசாங்கத்தை தட்டி எழுப்புவதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் பாதிக்கப்பட்ட நம் சகோதரர்களுக்கு வீடுகள் கிடைத்திட, அவர்கள் நிம்மதியாக வாழ்ந்திட, அவர்களுக்கு ஒரு நிலையான வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி தருவதற்கான ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்தை யார் சொல்லியும் அல்ல, தன்னிச்சையாக மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் எஸ்.எம். சுகுமார் அவர்கள் அவருடைய முடிவெடுத்து எங்களை எல்லாம் அழைத்து பேசி இந்த ஆர்ப்பாட்டத்தை ரஹ்மான் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்போடுவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். மேல் விஷாரம் பொதுமக்களுக்கும் அனைத்து கட்சியை சார்ந்த நிர்வாகிகளுக்கும் நலச்சங்கத்தின் நிர்வாகிகளுக்கும் ஓர் அன்பான வேண்டுகோள். மேல் விஷாரம் சாதிக் பாஷா நகர் பகுதியில் வாழ்ந்து வந்த நம்முடைய சகோதரர்களின் வீடுகளை நீதிமன்றத்தினுடைய உத்தரவை காரணம் காட்டி திடீரென வந்து மாற்றிடம் ஒதுக்காமல் இடித்து அவர்களை நடுத்தெருவில் தவிக்க விட்டார்கள். அதே போல கீழ்விஷாரம் பகுதியில் எம்ஜிஆர் நகர் மற்றும் கருணாநிதி நகர் பகுதியில் வாழ்ந்த நம்முடைய மாற்று மத சகோதரர்களின் வீடுகளையும் இடித்து தரைமட்டமாக்கி அவர்களையும் நிர்கதியாக தவிக்க விட்டார்கள். அதனால் இந்த பிரச்சனை குறித்து பல முறை அந்த பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் சட்டமன்ற உறுப்பினர் கைத்தறித்துறை அமைச்சர் அவர்களிடம் பல முறை அவர்கள் சுற்றி கூட எந்தவித பிரயோஜனமும் இல்லை. இந்த பிரச்சனை குறித்து நம்முடைய ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் தனியாக பிரிக்கப்பட்ட போது அதனுடைய மாவட்ட செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அருமை அண்ணன் எஸ்.எம். சுகுமார் அவர்கள் மாவட்ட செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் அவர் இந்த தொகுதியில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டவர் என்ற காரணத்தினால் இந்த பிரச்சனையை பற்றி அவர் நன்கு அறிந்திருந்தார். அதன் காரணமாக அவர் பதவியேற்றவுடன் நம்முடைய மேல்விஷாரம் நகர கழக செயலாளர் அருமை சகோதரர் இப்ராஹிம் கலீலுல்லா அவர்களை அழைத்து சாதிக் பாஷா நகர் பிரச்சனை என்ன ஆனது என்று கேட்டார். கேட்டபோது நாங்கள் எல்லாம் அந்த பகுதி மக்களை அதை பற்றி மறந்துவிட்டார்கள். பல முறை அவர்கள் சென்னைக்கும் ராணிப்பேட்டைக்கும் அலைந்து அவர்கள் கையில் இருந்த காசை எல்லாம் கரியாக்கி வீணாக்கி விட்டு இப்பொழுது சோர்ந்து போய்விட்டார்கள். அவர்கள் பல இடங்களில் பரவி விட்டார்கள். அவர்களுக்கு சொந்தமாக வீடு இல்லை, வாடகைக்கு வீடு கட்டுவதற்கு வாடகைக்கு பணமும் இல்லை என்ற நிலையில் உள்ளார்கள் என்று சொன்னவுடன் இந்த பிரச்சனையை நான் தீர்த்து தருகிறேன். இது குறித்து நான் நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதல்வர் மாண்புமிகு புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்களிடம் இந்த பிரச்சனையை எடுத்து கூறி இதற்கு ஒரு விடை காணுகிறேன் என்று கூறியவுடன் நாங்கள் எல்லாம் அவருடன் சென்றோம். சென்றபோது அண்ணன் எடப்பாடியார் அவர்களிடம் அவர் ஒரு மனு அளித்தார்கள். அவர் மனு அளித்ததன் காரணமாக 2 நாள் கழித்து அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டார்கள். அந்த அறிக்கையில் நீதிமன்றம் உத்தரவு என்ன சொல்லியிருக்கிறது, இவர்களுக்கு மாற்று இடம் ஒதுக்கிவிட்டு தான் அந்த இடத்தை காலி செய்ய வேண்டும் என்று இருக்கும்பொழுது நீங்கள் நீதிமன்றத்தின் உத்தரவை மதிக்காமல் அந்த வீடுகளை இடித்தது தவறு. அதனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக வீடுகளை கட்டித்தருவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அவர் அறிக்கைவிட்டார்கள். அந்த அறிக்கையின் காரணமாக மேல்விஷாரம் என்கிற பெயரே அகில இந்திய அளவில் பரவி அனைத்து மக்களும் இந்த பிரச்சனை என்ன என்று கேட்கின்ற ஒரு சூழ்நிலை உருவானது. அதற்கு பிறகு கூட இந்த விடியா திமுக அரசும் இந்த பகுதி மக்களின் ஓட்டுகளை வாங்கி 4 முறை வெற்றி பெற்ற திரு ஆர் காந்தி அவர்களும் அரசு உயர் அதிகாரிகளும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் எருமாட்டு மேல பெய்த மழை போல ஏனோதானோ என்று இருந்து விட்டார்கள். அதன் பிறகும் அண்ணன் சுகுமார் அவர்கள் இந்த பிரச்சனை குறித்து நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அவர்களிடம் கலந்து பேசி இப்பொழுது வருகின்ற 28/12/2023 வியாழன் அன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முற்றுகை போராட்டம் செய்யப்படும் என்று அறிவித்து அதன் காரணமாக இன்றைக்கு அனுமதி கோரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராணிப்பேட்டை அவர்களிடம் இன்றைக்கு சென்று ஒரு கடிதம் கொடுத்தார்கள். அங்கு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் வராமல் 2 டிஎஸ்பிகளை துணை காவல் கண்காணிப்பாளர் அனுப்பி மாவட்ட செயலாளர்களையும் கழக நிர்வாகிகளையும் சந்திக்க வைத்தார்கள். அதன் பிறகு அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க, அதாவது 2 டிஎஸ்பிகள் இருந்தார்கள், திரு ரவிச்சந்திரன் அவர்களும் திரு பிரபு அவர்களும். அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்பு நீங்கள் ஆர்ப்பாட்டம் செய்தால் சாலை போக்குவரத்து பாதிக்கப்படும், இடம் பற்றாது, தொழிற்சாலைகள் அதிகம் உள்ள பகுதி, எனவே நீங்கள் கோட்டாட்சியர் அலுவலகம், அதாவது ஆர்டிஓ ஆபீஸ் அலுவலகம் முன்பு நீங்கள் ஆர்ப்பாட்டம் செய்யுங்கள், அதற்கு நாங்கள் அனுமதி வழங்குகிறோம் என்று கூறியதை எங்களுடைய மாவட்ட செயலாளர் அவர்களும் மற்ற மாவட்ட நிர்வாகிகளும் ஏற்றுக்கொண்டு அதன் காரணமாக வருகின்ற 28/12/23 வியாழன் அன்று காலை 10 மணி அளவில் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மாபெரும் மக்கள் திரள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. இந்த ஆர்ப்பாட்டம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைத்திடுவதற்காக வேண்டி, இந்த ஆர்ப்பாட்டம் செவிடன் காத்தல் ஊதிய சங்காக உள்ள இந்த அரசாங்கத்தை தட்டி எழுப்புவதற்காக, இந்த ஆர்ப்பாட்டம் பாதிக்கப்பட்ட நம் சகோதரர்களுக்கு வீடுகள் கிடைத்திட, அவர்கள் நிம்மதியாக வாழ்ந்திட, அவர்களுக்கு ஒரு நிலையான வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி தருவதற்கான ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்தை யார் சொல்லியும் அல்ல, தன்னிச்சையாக மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் எஸ்.எம். சுகுமார் அவர்கள் அவருடைய முடிவெடுத்து எங்களை எல்லாம் அழைத்து பேசி இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவித்துள்ளார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், அந்த பகுதியில் உள்ள 500 சொச்ச வீடுகளை சேர்ந்தவர்கள் வீட்டுக்கு 3 பேர் 4 பேர் என்றாலும் கூட சுமார் 2000 பேர் வர முடியும். அவர்களுடன் நம்முடைய கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், கிளைக்கழக செயலாளர்கள் மற்றும் தொண்டர்கள், அது மட்டுமல்லாமல் இந்த நியாயமான போராட்டத்திற்கு அனைத்து கட்சியை சார்ந்த நிர்வாகிகளும் நலச்சங்கங்கள், வெல்ஃபேருடைய அசோசியேஷனுடைய நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் பொதுமக்களும் பெரும் திரளாக ஆதரவு கொடுத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றியடைய செய்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும், நியாயம் கிடைக்கும். அதற்காக வேண்டி உங்களை வேண்டி விரும்பி பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆதரவு தாரீர், ஆதரவு தாரீர், ஆதரவு தாரீர். எங்களிடம் மேல்விஷாரம் நகரம் மேற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மேல்விஷாரம், ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம். நன்றி, வணக்கம்.